இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
உலகின் நான்காவது மிகப்பெரிய விமானப்படையை கொண்டுள்ள நாடு என்ற பெருமையை கொண்டிருக்கிறது இந்தியா. கிட்டத்தட்ட 2229 முதல் 2296 விமானங்கள் பணியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போதைய சூழ்நிலையில் அமெரிக்காவை தவிர்த்து மற்ற எந்த நாடுகளுக்கும் இந்திய விமானப்படை சளைத்தது அல்ல என்ற சூழ்நிலையும் உள்ளது. எனினும் இந்திய விமானப்படை தளபதிகளுக்கும் பாதுகாப்புத்துறை வல்லுநர்களுக்கும் நீண்ட கால நெருடல் ஒன்று இருந்தது. அது MiG-21 என்ற போர் விமானத்தை குறித்தது ஆகும். இது 1950களில் அப்போதைய சோவியத் யூனியனால் உருவாக்கப்பட்ட போர் விமானமாகும். சொந்த நாட்டிற்குள் அத்துமீறி நுழையும் போர் விமானங்களை வழிமடக்கி வீழ்த்தும் வகையில் இது உருவாக்கப்பட்டது. ஆனால் ஒரு சிக்கல், MiG-21 வடிவமைப்பில் சில தவறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இது அடிக்கடி விபத்துகளுக்கு உள்ளாகும் அபாயம் இருந்தது. இந்த நிலையிலும் சோவியத் யூனியனை திருப்திப்படுத்த நினைத்த அன்றைய ஆட்சியாளர்கள் அதிக அளவில் MiG-21 போர் விமானங்களை இறக்குமதி செய்ததாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட அதே நேரத்தில் இந்திய விஞ்ஞானிகளே சொந்தமாக மாருத் என்ற சூப்பர்சோனிக் போர் விமானத்தை உருவாக்கினர். இதன் மூலம் ஆசிய கண்டத்தில் சொந்தமாக போர் விமானத்தை உருவாக்கிய முதல் நாடு என்ற சாதனையை படைத்தது இந்தியா. 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற யுத்தத்தில் மாருத் போர் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தான் கடுமையான சேதங்களை சந்தித்தது. இந்த போரில் ஒரு மாருத் விமானத்தை கூட பாகிஸ்தானால் சுட்டு வீழ்த்த முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதையெல்லாம் பார்த்து சோவியத் யூனியனின் KGB உளவாளிகள் பதறினர். இந்தியா போர் விமான தொழில்நுட்பத்தில் தன்னிறைவு பெற்றுவிட்டால் சோவியத் யூனியனால் இந்தியாவை தங்கள் வியாபார கேந்திரமாக பயன்படுத்த முடியாது என்பதே அதற்கு காரணம். இதையடுத்து மாருத் போர் விமானம் பல்வேறு காரணங்களை காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டது. தொடர்ந்து மாருத்தின் இடத்தை நிரப்ப மேலும் MiG-21 போர் விமானங்கள் வாங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி மொத்தம் 800க்கும் மேற்பட்ட MiG-21 போர் விமானங்கள் இந்திய விமானப்படையில் இணைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அரை நூற்றாண்டு பழங்கால டிசைன் கொண்ட போர் விமானங்களை வைத்துக்கொண்டு இந்திய எல்லைகளை பாதுகாப்பது கடினமாகிக் கொண்டே சென்றது. இந்த நிலையில்தான் இந்திய விஞ்ஞானிகள் மீண்டும் கடினமாக உழைத்து தேஜஸ் போர் விமானத்தை உருவாக்கினார்கள். ஆனால் மாருத் போர் விமானங்களைப் போல இதையும் ஓரம் கட்ட சர்வதேச அரசியல் வியாபாரிகள் திட்டம் தீட்டி வந்தனர். இந்நிலையில்தான் பாரத பிரதமர் மோடி பதவியேற்றார்.
அதைத் தொடர்ந்து உடனடியாக தேஜஸ் இந்திய விமானப்படையில் இணைக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தேஜஸ் விமானங்களின் எண்ணிக்கையை உயர்த்தி மிக் போர் விமானங்களின் எண்ணிக்கையை குறைத்து கொண்டே வருகிறது இந்திய விமானப்படை. அந்த வகையில் கடைசியாக உள்ள 50 மிக் போர் விமானங்களை வரும் செப்டம்பர் மாதம் விடுவிக்கப் போவதாகவும், அதற்கு பதிலாக புத்தம் புதிய தேஜஸ் மார்க் 1A இந்திய விமானப்படையில் இணைக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகி உள்ளது.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.